Hi friends, welcome to Sparrow Kitchen Karur. இன்றைக்கி கம்பஞ்சோறு ஈஸியாக குக்கரில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நான் ஒன்றரை டம்ளர் கம்பு எடுத்து இந்த மாதிரி அலசி எடுத்திருக்கேங்க. மூணு வாட்டி வாஷ் பண்ணதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் அதை ஆட் பண்ணி கோர்ஸாக அரைச்சிக்கலாங்க. அரைப்பட்டுருச்சான்னு செக் பண்ணிடலாங்க. ரொம்ப கோர்ஸாக இருக்குது, இன்னும் ஒரு சுற்று விட்டுட்டு எடுத்து பார்க்கலாங்க. இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் கோர்ஸாக இருக்கும்போது எடுத்துக்கலாங்க. இந்த கன்சிஸ்டன்சி இருந்தால் போதும். இதை குக்கருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஒரு டம்ளர் நம்ம கம்பு எடுத்தோம்னா ரெண்டரை டம்ளர் தண்ணி ஆட் பண்ணுங்க. நான் எடுத்தது இன்றைக்கி ஒன்றரை டம்ளர் கம்பு, நாலு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிடுறேங்க. தண்ணி ஆட் பண்ணதுக்கப்புறமா ஃப்ரெண்ட்ஸ் இதை நல்லா கலந்துட்டு ஸ்டவ்வில் வச்சிடலாம். இந்த மாதிரி விஸ்கோ இல்லை ஏதோ வீட்டில் இருக்க கரண்டி எடுத்து நம்ம இதை அப்பப்போ கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். அடுப்பில் வச்சதுக்கப்புறமா இது கெட்டிப்படுற வரைக்கும் நம்ம இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இருக்கணும். இந்த மாதிரி லூஸ் கன்சிஸ்டன்சியில் இருக்கும்போது அப்பப்போ கலர்னா போதும். கொஞ்சம் கெட்டியாக இருக்கும்போது நம்ம அப்பப்போ கலந்துக்கிட்டே இருக்கணும். கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாங்க. அப்புறமா நம்ம சாப்பிட்றதுக்கு எடுக்கும்போது கூழ் அடிக்கும்போது வேணுங்கிற உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், கொஞ்சம் கெட்டியாகிட்டே இருக்குது. இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டிப்பட்ட உடனே நம்ம வந்து குக்கரோட மூடியை போட்டுட்டு நம்ம விசில் விட்டுக்கலாங்க. அவ்வளோதான். இனிமேல் வந்து கிளறிட்டு இருக்க வேண்டாம். இந்த கன்சிஸ்டன்சி வரைக்கும் கிளறி விட்டுட்டு இருக்கலாங்க. அப்புறமா குக்கர் மூடியை போட்டுட்டு விசில் விட்டுறலாங்க. ஒரு நாலு விசில் விட்டோம்னா கம்பு நல்லா நம்மளுக்கு வெந்து வந்துருங்க. நாலு விசிலுக்கு அப்புறமா கம்பு எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். குக்கரில் ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், கட்டிப்படாமல் அழகாக எப்படி கம்மஞ்சோறு ரெடி ஆகிடுச்சு ஈஸியாக பாருங்கள். இதே மெத்தடில் நீங்களும் வச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கரெக்டான பதம் நம்மளுக்கு கிடைக்கும். இதை ஆற வச்சிடலாம். இன்னொரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஆறுனதுக்கப்புறமா நம்ம இதை மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் நம்ம விருப்பத்துக்கு தயிரும் ஆட் பண்ணிடலாங்க. இது நம்மளுக்கு உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சியை தரும். சம்மருக்கு ஏற்ற உணவாக இருக்குங்க. இதே மாதிரி ஈஸியாக செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உப்பு கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம்.
உங்களுக்கு கம்பங்கூழ் எந்த கன்சிஸ்டன்சியில் வேணுமோ அந்தளவுக்கு தண்ணியும் தயிரும் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் சின்ன வெங்காயம் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி நம்ம கடிச்சிக்கிட்டோம்னா கம்பங்கூழுக்கு அமிர்தமாக இருக்குங்க. நாங்கள் இன்றைக்கி கம்பங்கூழுக்கு சைட் டிஷ் பார்த்திங்கன்னா கடலை சட்னி, தக்காளி ஊறுகாய், புடலங்காய் பொரியல் இதெல்லாம் எடுத்துக்கிட்டோங்க. அப்படியே வாங்க எங்களோட டுடேஸ் மெனு என்னென்னு பார்க்கலாம். ஒயிட் ரைஸ், சாம்பார், வெங்காய சாம்பார், ரசம், புடலங்காய் பொரியல், தயிர், அதுக்கப்புறம் குட்டீஸ்க்கு ஸ்வீட் பூர்ணம் எடுத்து வச்சுருக்கேங்க சுயாம் பண்ணுறதுக்கு. குட்டீஸ்க்கு லீவுங்கிறனால லெவன் தேர்ட்டிக்கு அவங்களுக்கு ஸ்நாக் பண்ணி கொடுத்துட்டேன்.